மாவட்ட கழக செயலாளர் சொல்லுகின்ற பணி இயக்கம் சார்ந்த பணிதான் என்பதை நெஞ்சிலேயும் எண்ணத்திலேயும் நிறுத்தி அனைத்து எண்ணங்களுக்கும் செயலுக்கும் வடிவம் தருகின்ற ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர்கள் அருமை தம்பி இந்த பகுதியுடைய செயலாளர் சுதா அவர்களே, மற்றொரு பகுதியுடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் ஏவா வேலை பெயர் கொண்ட சோ வேலு அவர்களே, வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன் அவர்களே, அன்பிற்கினிய வட்டக்கழக செயலாளர் வான்மதி கதிரவன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய இஸ்மாயில் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதுபோன்ற திருமணங்களை என்னுடைய சட்டமன்றத்தில் எந்தவித பொறுப்பும் எதிர்பார்க்காமல் இயக்கமிடுகின்ற பணியை, மாவட்ட செயலாளர் சொல்லுகின்ற பணியை சிறமேற்கொண்டு செயலாற்றுகின்ற வல்லமை படைத்த அன்பிற்கினிய எனது அருமை தம்பி சம்பத் அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜெகன் அவர்களே, இரண்டு பேரை பற்றி ஒரு இரண்டு வார்த்தைகள் சொல்ல வேண்டும். கட்சியில் எந்த பொறுப்பும் எதிர்பார்க்காதவர்கள், மாதந்தோறும் ஊதியம் எதிர்பார்க்காதவர்கள், எந்த துண்டுச்சீட்டும் கொண்டு வந்து சிபாரிசுக்கு வராதவர்கள், ஒப்படைக்கின்ற பணிகளில் எந்த விதமான கள்ளத்தனமும் செய்யாதவர்கள். ஏதோ இரண்டு பேரும் உருவத்தில் சாதாரணமாக தெரிகிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். சம்பத் அவர்கள் இதுவரையில் நாங்கள் நடத்துகின்ற பயிற்சி வகுப்பு ஆர்கே நகர் தொடங்கி இதுவரையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மகளிர்களை தையற் பயிற்சி மற்றும் அழகுக்கலை பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி என்று பல்வேறு பயிற்சிகளில் தயார் செய்வதற்கு காரணமாக இருந்தவர். அருகிலே நின்று கொண்டிருக்கின்ற ஜெகன் இதுவரையில் இது போன்ற திருமணங்களை ஏதோ வார்த்தைக்காக சொல்லுவது நினைக்க வேண்டாம், 2500க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று நடத்தி புகழ் சேர்த்தவர். இதுதான் திராவிட மாடலுடைய அடையாளம். இவ்வளவு பெரும்பங்கு ஆற்றுகிறவர் வெளியிலே தெரிவதில்லை. ஆனால் ஒரு நாள் இரண்டு நாள் நிகழ்ச்சிக்கு ஒரு கமரகட்டு, ஒரு மிட்டாய், ஒரு நோட்டு புத்தகம் கொடுத்து விட்டாலே எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி என்று பறைசாற்றுகிறவர் மத்தியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கத்திற்கு உழைக்கின்ற உன்னத இந்த தொண்டர்களால் தான் இந்த இயக்கம் வலியோடும் பொலிவோடும் இருந்து கொண்டிருக்கின்றது.